Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி மகாராணி சிக்கன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா இந்த பேருக்கு ஏற்றாப்புலையே நல்ல ரிச்னஸாகவும் செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முறை செஞ்சிங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷோட நீங்கள் நான், சப்பாத்தி, பரோட்டா, கீ ரைஸு இப்படி எல்லாத்துக்குமே நல்லா சூட் ஆகும். வாங்க இந்த மகாராணி சிக்கனை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டிஷ்ஷுக்காக ஒரு மசாலா பவுட்ரு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் மூணு ஏலக்காய், ரெண்டு இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஜீரகம் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்காக பத்து மிளகாய் வத்தல், ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா இங்கே குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் பாதாம், ஒரு பத்து முந்திரி இதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் வறுக்கணும், இல்லைன்னா கருகிடும். கருகுச்சுனாலுமே நம்மளுடைய ரெசிபி டேஸ்ட்டே மாறிடும். அதனால் மிதமான சூட்லேயே எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ரெண்டு பெரிய சைஸு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு எட்டு பச்சை மிளகாவையும் நடுவில் கீறி அதையும் சேர்த்துட்டு இந்த மூணுமே ஒரே டைமில் நம்ம சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இதையும் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ அரைக்க வேண்டியது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். முதல் மசாலா பவுடர், ரெண்டாவது இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருவோம். அதுக்கப்புறமா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டீஸ்பூன் நிரம்ப கீ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில். உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் அது சேர்த்துக்கலாம், இல்லாதவங்க ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் நிரம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் இந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கணும். ஒரு நிமிஷத்துக்கு விடாமல் வதக்கிக்கோங்க.
இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க சிக்கன் பார்த்தீங்கன்னா நான் தோலோடு சேர்த்துருக்கேன். தோலோடு சேர்க்கும் போது இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த ரெசிபி. எப்பவுமே நீங்கள் இந்த சிக்கனில் வந்து தோலோடு சேர்த்து ஒரு ரெசிபி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த டிஷ்ஷு இன்னும் டேஸ்ட்டை அதிகப்படுத்தும். பிடிச்சவங்க தோலோடு சேர்த்துக்கோங்க, இல்லை எனக்கு பிடிக்காது அப்படின்றவங்க தோலை எடுத்துகிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பை நான் இந்த இடத்துலேயே ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் நிரம்ப. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த சிக்கனில் உள்ள தண்ணியும் வெளியே வந்திருக்கும். அந்த ஸ்கின்ல உள்ள கொழுப்பும் நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு நல்ல வாசனை வரும் இந்த இடத்துலையே உங்களுக்கு. மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி ட்ரையாக பவுடர் பண்ணி வச்சோம் இல்லையா மசாலா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதையும் கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வதக்கி அரைச்சோம் இல்லையா, அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்க்கணும். அந்த தயிர் நல்லா கட்டியாகவும் இருக்கணும், அதே மாதிரி புளிக்காத தயிராகவும் இருக்கணுங்க. கம்ப்ளீட்டாக நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போகிறதுக்காக நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, ஒரு அரை டம்ளர் கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி உப்போட அளவை நீங்கள் இந்த இடத்துல செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் நான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ ஃப்ளேமை இன்னும் நீங்கள் நல்லா ஸ்லோ பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு உங்கள் ஃப்ளேம் வந்து குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா கட்டியாக இருக்கிறதுனால அடியில் பிடிச்சிடக்கூடாது, அதுக்காக தான். மறுபடியும் இதை நீங்கள் மூடி வச்சுருங்க. திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். கரெக்டான பக்குவத்தில் பச்சை வடையெல்லாம் போய் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இன்னும் ஒரு மூணு பொருள் மட்டும் நம்ம சேர்க்கணும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதில் நல்லா திக்காக இருக்கிற க்ரீம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாவை நடுவில் மட்டும் கீறி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கை நிறைய கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் மூடி வைக்க வேணாம். அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்புலேயே இருக்கட்டும். இந்த பச்சை மிளகாய் கீறி நம்ம கடைசி சேர்க்கறனால சாப்பிடும்போது அந்த பச்சை மிளகாயில் இந்த கிரேவியோட டேஸ்ட் எல்லாம் இறங்கி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்டான நல்ல ரிச்சான ஒரு ரெசிபி இது. பார்த்தீங்களா, சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.